அனைத்து கடன் காலம் காலங்களுக்கும் நிதி அடிப்படையிலான புள்ளிகளை வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. அதாவது எம்சிஎல்ஆர் வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. அதாவது marginal cost of fund based lending rate அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் இந்த எம்சிஎல்ஆர் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ இதை வந்து ஜீரோ பாயிண்ட் டென் பர்சன்ட் வரலுமே வந்து கட் பண்ணி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒவ்வொரு கடனும் ஒவ்வொரு காலங்களுக்கு ஏற்ப அந்த கடன் காலங்களுக்கு ஏற்ப இந்த ரேட் வந்து அப்படின்றது கம்மியாகும். அப்படி பார்க்கும்போது மூன்று மாத கடன் காலங்களுக்கான ஒரு பர்சன்டேஜ் அப்படின்னு பார்க்கும்போது எட்டு புள்ளி நைன் ஃபைவ் பர்சன்டேஜா வந்து குறைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சிக்ஸ் மந்த் ஆர் ஒன் இயருக்கான அந்த பர்சன்டேஜ் அப்படின்னு பார்க்கும்போது nine point zero five percentage வரலுமே வந்து இப்போ கம்மி பண்ணியிருக்காங்க. மேலும் இரண்டு மற்றும் மூன்று ஆண்டுகளுக்கான இந்த ரேட் பர்சன்டேஜ் அப்படின்னு பார்க்கும்போது nine point one one zero பர்சன்டா குறைச்சிருக்காங்க. அதாவது ஒன்பது புள்ளி பத்து பர்சன்டா வந்து குறைச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒன்பது புள்ளி இருபது பர்சன்டா இருந்தது, இப்போ அதை பத்து பர்சன்டா வந்து குறைச்சிருக்காங்க.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET TAMIL ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET TAMIL சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
HDFC bank அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் எல்லாத்தையுமே வந்து இப்போ குறைச்சு ஒரு லிஸ்ட்டை வந்து வெளியிட்டு இருக்காங்க. இது HDFC bank use பண்றவங்களுக்கும் அங்க ஒரு கடன் வச்சு மெயின்டைன் பண்றவங்களுக்கும் ஒரு பெரிய நிவாரணமாகவும் இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ரெப்போ ரேட் கம்மி பண்ணதுக்கு அப்புறமா நிறைய வங்கி நிறுவனங்கள் எல்லாமே இந்த ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில தான் ஹெச்டிஎஃப்சியும் இப்படி ஒரு விஷயத்த வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னென்ன கம்மி பண்ணியிருக்காங்க, எவ்வளவு தூரம் வரலும் கம்மி பண்ணியிருக்காங்க அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். ரிசர்வ் வங்கியுடைய ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா தலைமையில எம்பிசி கூட்டம் வந்து நடைபெற்றது. இந்த கூட்டத்துலதான் ரெப்போ ரேட்டு ஐம்பது அடிப்படை புள்ளிகள் வரலுமே குறைச்சு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இது நிறைய கடன் வாங்கி இருக்கக்கூடிய மத்தியில ஒரு பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இது எந்த கடன் வாங்கினவங்களா இருந்தாலும் அவங்களுக்கு இந்த கடன் சுமையை குறைக்கிற விதமாகவும் இது இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட மூணு முறை ரெப்போ ரேட்டை வந்துட்டு கட் பண்ணிருக்காங்க. இந்த ரெப்போ ரேட் அப்படின்றது வந்து கட் பண்றது மூலியமா இந்த கடன் வாங்கக்கூடியவங்களுக்கு அந்த கடன் சுமை, அந்த இஎம்ஐ கட்டுறாங்க அப்படின்னா அதுவா இருக்கட்டும், இல்ல இன்ட்ரெஸ்ட் ரேட்டா இருக்கட்டும், இது எல்லாமே குறையும் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. பொருளாதாரத்தை ஒரு சமநிலை ஏற்படுத்தணும், அதை வந்து ரொம்ப டவுன் ஆகாம வைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ரெப்போ ரேட்டை வந்து கடந்த இரண்டு முறை கட் பண்ணி இப்போ மூணாவது முறையாகவும் ஐம்பது அடிப்படை புள்ளிகள் வரலுமே வந்து குறைச்சிருக்காங்க. ரெப்போ ரேட் அப்படின்றது ஒரு பர்சன்ட் வரலுமே வந்து கட் பண்ணி இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. இது எல்லார் மத்தியிலும் ஒரு பெரிய மகிழ்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு, குறிப்பா கடன் கட்டுறவங்க மத்தியில. சோ இந்த நிலையில தான் இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமா நிறைய வங்கிகள் வந்து அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து குறைச்சிருக்காங்க. மேலும் அது ஒவ்வொரு காலங்கள் அடிப்படையில அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கட் பண்ணிருக்காங்க. சோ அப்படி பார்க்கும்போது ஹெச்டிஎஃப்சி அதோட